Welcome to Sethu Chithra kitchen. நான் sarkarai pongal பண்ணியிருக்கேன். நல்ல பர்ஃபெக்டான மெத்தடில் sarkarai pongal பண்ணணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒரு ஒரு டிப்ஸ், அளவுகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வந்து வைகுண்ட ஏகாதசி மார்கழி நடக்குது இல்லையா, அதுக்கு கடவுளுக்கெலாம் ரொம்ப விசேஷமான பிரசாதம் இது. இது எப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை தொட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் அளவுகள்லாம் நான் கரெக்டாக சொல்கிறேன், நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் வந்து என்னுடைய sarkarai pongal கலரே வரல அப்படின்றதுக்கான ரீசனும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதை நான் ஒரு குக்கரில் நான் இதை சேர்த்துட்றேன். இதை நல்லா கழுவி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு இது நல்லா இப்போ வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். நான் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி விடணும். இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு 3 விசில் இருந்தாலுமே போதும், நல்லா குழைய வெந்துடும். இதை அடுப்பில் எடுத்து வைக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணுறேன். வெல்லம் எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா 1.5 கப்பு வெல்லம் எடுக்கணும். இல்லை எனக்கு வெல்லம் அதிகம் வேணுன்றவங்க அதே அளவு அரிசி எந்த அளவோ அதே அளவு 2 கப்பு வெல்லம் சேர்த்துடுங்க. நல்லா வெல்லத்தை வந்து திருவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வெயிட் போட்டுடுறேன். 3 விசில் வந்துடுது. ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த ப்ரெஷர்லாம் போன உடனே தான் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சு இந்த குக்கரை அதுக்கு அந்த அடுப்பு மேலே வச்சுட்டு இதை நல்லா கலரணும். இது வந்து நல்லா குழைய இருக்கணும். ஏற்கனவே குழைய வெந்துடுது. இந்த வெல்லம் தண்ணி விடும்போது அப்படியே விரைச்சிக்கும், முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கரண்டியில் நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் தண்ணியை விட்டுட்டேன். நல்லா இதை அடுப்புலையே கலரணும். அப்போ தான் இந்த மாதிரி டார்க் கலர் வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ வந்து தாளிக்க போகிறேன். நெய் விடுறேன். நெய் வந்து ஒரு குழி கரண்டி விடுறேன். நெய் இதுக்கு கொஞ்சம் தாராளமாக விடணும். வேணுன்றவங்க கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம் நெய்யை. ஆனால் சக்கரை பொங்கலுக்கு நிறைய நெய் சேர்த்தா தான் இன்னும் நல்லாயிருக்கும். முந்திரி வந்து ஒரு கைப்பிடி போடுறேன். முந்திரி லைட்டாக செவக்கட்டும். நான் திராட்சையை சேர்க்க போகிறேன். இப்போ நான் இதில் திராட்சையை சேர்த்துடுறேன். அந்த திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும்.
பலூன் மாதிரி உப்பி வருது. இப்போ நான் பாதாமும் அதை வந்து துருவி வச்சுருக்கேன். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், இருக்கிறவங்க சேருங்க, வேண்டான்றவங்க விட்டுடுங்க. இப்போவே பாருங்கள் அது எப்படி வந்துடுது. அந்த சக்கரை பொங்கல் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ஆனால் அடுப்பை வந்து ஸ்லிம்மில் தான் வைக்கணும் அந்த சக்கரை பொங்கலில். இப்போ பாதாமையும் அதில் சேர்த்துட்டு இப்போ உடனே நான் சக்கரை பொங்கலில் கொட்டிடுறேன். பாதாம் வந்து வறுபடணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் சேர்ந்து வருது பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைக்கணும். நம்ம விட்ட இந்த நெய் வந்து அதை மேலே வரணும். ஏலப்பொடி நெய் வந்து எனக்கு ரொம்ப தேவைப்படுது, அதனால தான் இன்னொரு குழி கரண்டியாக நான் சேர்த்துக்கிறேன். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அந்த ஒரு தடவை ஊற்றினதே போதும், தாளித்து கொட்டின நெய்யே போதும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க அடுப்பில். நல்லா கலரி கொட்டிக்கினே இருக்கணும். அது வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அப்போ தான் வந்து கோவில் பிரசாதம் மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நெய்லாம் மேலே வரணும். அது வரையும் அடுப்பில் வச்சு கலரிட்டே இருக்கணும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகிடுது. சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த சக்கரை பொங்கலை பண்ணிடலாம். சூப்பரான நெய்வேத்தியம் ரெடி ஆகிடுது. Thank you.